சாமி வணக்கம் சாமி.
வணக்கம் சாமி, வாழ்க நலம்.
உங்களை சந்தித்ததில் செவ்வாய்க்கிழமை அதுவும் உங்களை சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம் சாமி.
மிக்க மகிழ்ச்சி.
நீங்கள் வந்து இப்போ நானும் யூடியூப்பில் உங்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். நல்ல விஷயங்களை வந்து மக்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்கிறீங்க. எப்படி நீங்கள் ஆரம்பத்தில் வந்து ஒரு பொதுவான வாழ்க்கையில் இருந்துட்டு எப்படி ஆன்மீகத்துக்குள்ளே வந்தீங்கன்னு கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அது வந்து சாமி, நான் பொதுவாகவே பொது வாழ்க்கையில் தான் இருந்தேன். அரசியல் மற்றபடி ஆன்ம ஆன்மீகம்ங்கிறது எங்கள் பரம்பரையாக வந்த இது, அது எங்களுக்கு ரத்தத்திலே ஊறினது. அதாவது வந்து எங்கள் தாத்தா எங்கள் ஊரில் கிரகம் எடுத்து பூஜை அருவாள் நின்று குறி சொல்லுவார். அதுக்கடுத்து எங்கள் அப்பா கிரகம் எடுத்து அருவாள் நின்று காளிக்கு பூஜை பண்ணி பூசாரி. அந்த அடிப்படையில் நானும் இப்போ அது நான் பண்ணுறேன்னா, நான் தே கிரகம் எடுத்து அருவாளில் நின்று பூஜை பண்ணுவேன், பூஜை குறி சொல்லுவேன்.
ம்
இருந்தாலும் ஆன்மீகத்தில் ஃபுல்லாக ஈடுபட்டது வந்து ஒரு இப்போ ஒரு பதினஞ்சு வருஷமாக இப்போ தான். அது சமீபத்தில், அதாவது நான் அரசியலில் ஃபுல்லாக இருந்தேன். அதாவது
அதான் நீங்கள் எந்த கட்சியில் இருந்தீங்கன்னு சொல்ல சொல்ல முடியுமா சாமி?
ஆ சொல்லலாம் சாமி. நான் வந்து சரணாலயத்துலேருந்து க கார்த்திகை அவர்கள் கட்சியில் தான் இருந்தேன். சரணாலயம், ஃபார்வர்டு பிளாக்கு, அடுத்து அகில இந்திய நாடாள் மக்கள் கட்சி, அதில் வரைக்கும் இருந்து மாவட்ட செயலாளர் இருந்தேன். எம் எம்எல்ஏக்கு நின்றேன். பல இதெல்லாம் செஞ்சேன்.
ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை சாமி, நீங்கள் கார்த்திக் கூட ரொம்ப நெருக்கமாக இருந்தீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம், கண்டிப்பாக சாமி.
என்ன பொறுப்பில் இருந்தீங்க நீங்கள் அவர் கூட?
நான் மாவட்ட செயலாளராக இருந்தேன், விருதுநகர் மாவட்ட செயலாளராக இருந்தேன். ம அடிப்படை உறுப்பினர்லேருந்து இது ஒன்றிய பொருளாளர்லேருந்து ஒன்றிய செயலாளர், மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட செயலாளர், இப்படி படிப்படியாக வந்து இப்போ ஒரு ஒரு பத்து வருஷ காலமாக மாவட்ட செயலாளராக இருந்தேன். சமீபத்தில் கொஞ்சம் மன கஷ்டம் இருந்ததுனால நான் அப்படியே சரி அரசியல் போ இரு பண்ணு பார்த்து அப்படின்ட்டு அரசியல்லேருந்து விலகிட்டேன் சாமி. பொது வாழ்க்கையிலேருந்து விலகி ஆன்மீகத்தில் ஃபுல்லாக.
அதான் அந்த ஆன்மீகத்தில் எப்படி உங்களுக்கு திடீர்னு நீங்கள் ஆன்மீகத்தில் வர காரணம் என்ன சாமி?
ஆன்மீகத்தில் ஒரு நாள் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன் சாமி. தூக்கத்தில் கனவு, கனவுல சிவன் கனவுல வந்து எழுப்பி என்னை எழுப்பி எழுப்புற மாதிரி எழுப்பி, இன்னைக்கிலேருந்து நீ என்னுடைய அருள் வாக்கு நீ நீ வந்து இன்னையிலேருந்து அந்த மாதிரி ஒரு பட்டுன்னு முழிச்சு அப்படி பார்க்கல சிவன் வந்து என்னை எழுப்புறார். எழுப்பி முழிச்சு அதே மாதிரி பார்க்குற வாசலில் ஒரு சாமி ஐயா அப்படின்ட்டு யாசகம் கேட்டு வந்து நிற்கிறார். ஒரு வயசான ஒரு சாமி. அவர்கிட்ட போய் கொண்டு அவர் ஒரு ருத்ராட்சி கொடுத்தார் கையில். இந்தாங்க சாமி, இதை நீங்கள் கழுத்தில் போட்டுக்கோங்க, இது இன்னைக்குலேருந்து நீங்கள் சிவன் உங்களுக்கு கூடயே இருப்பார், நீங்கள் கும்புற தெய்வம் உங்கள் கூடயே இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த இந்த ருத்ராட்சியை கொடுத்தாரு. அன்னைக்கு போட்ட இந்த ருத்ராட்சை தான் அன்னைக்குலேருந்து ஃபுல்லாக அப்படியே தன்னை நானே என்ன அறியாமலே ஃபுல்லாக என்னுடைய குணங்கள் எல்லா பழக்க வழக்கங்கள் அத்தனையும் மாறிடுச்சு. ஒரு ட்ரிங்க்ஸ் அடிவேன், ட்ரிங்க்ஸில் எல்லா பழக்கம், இந்த கெட்ட பழக்கம் எல்லாமே மாறி நான் வச்சு கூட சாப்பிட மாட்டேன் சாமி.
ஆமாம் சார்.
அடுத்த வீட்டில் கூட பச்சை தண்ணி குடிக்கும் அந்த அளவில் என்னுடைய பழக்க வழக்கங்கள் அத்தனையுமே என் கோபம் தாபம் எந்த கோபமும் எந்த கோபம் நீங்கள் என்ன வந்தால் கூட நான் சிரிக்கேன். அந்த அளவில் மனப்பக்குவமும் அதில் வந்துட்டேன் ஃபுல்லாக.
அதாவது இன்னொன்று சாமி உங்கள்கிட்ட கே கேட்கணும். சிவன் ஃபாலோ பண்ணுறவங்க வந்து அதாவது ஆக்சுவலாக பொதுவாகவே சிவன் வந்து சோதிச்சுட்டு தான் பக்தரை இழுப்பாங்கன்னு ஒரு பொதுவாக ஒரு எல்லார் மத்தியிலும் இருக்குது. நீங்கள் அப்படி என்னென்ன சோதனைகள் நீங்கள் ஆட்கொண்டீங்களா? உங்களை என்னென்ன சோதனை உங்களுக்கு கஷ்டப்பட்டு தான் நீங்கள் அந்த ஆன்மீகத்துக்கு வந்தீங்க?
ஆமாம், கண்டிப்பாக சிவன் வந்து சிவன் வந்து ஒரு மனிதனை வந்து ஏற்றுக்கொள்வது என்பது ரொம்ப கடினமான விஷயம். பேசக்குள்ள யாரையுமே ஏற்றுக்கிட்ட மாட்டார் சாமி. நான் பல கஷ்டங்கள், நிறைய கஷ்டங்களை பட்டேன். தொழிலில் கஷ்டம், தொழிலில் எதை எடுத்தாலும் நட்டம் வரும், எங்கே என்ன வீட்டில் பிரச்சனை, இதனாலே ட்ரிங்க்ஸ் அடிச்சிடுவேன். பல பிரச்சனைக்கு தண்ணி என்ன தான் செய்கிறான், பொறுமையாக இருக்கானா, எவ்வளோ இதெல்லாம் தாண்டி கடைசியில் எல்லாத்தையும் தாண்டி பொறுமை, என்ன தான் நடந்தாலும் பரவாயில்ல, நீ தான் எனக்கு வேறு வழி இல்லை. ட்ரிங்க்ஸ் நிப்பாட்டுறதுக்கெல்லாம் ஊசி ஓட்டு இல்லை, எதுலேயும் வேறு வழியெல்லாம் இருந்து கடைசியில் சிவனை ஒரே நீ தான் சிவனையே போற்றி என் நாட்டு இறைவா போற்றி, உன்னை தவிர எனக்கு வழி இல்லையா அப்படின்னு சொல்லி தான் முறையிட்டு அழுது தூங்கிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் இந்த மாதிரி எனக்கு நடந்தது சார்.
இப்போ என்னென்ன ஆன்மீக பணிகள் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க சாமி? இப்போ நீங்கள் உங்களோட ஆன்மீக பணிகள் எந்த மாதிரி இதை நோக்கி போயிட்டு இருக்கு?
இப்போ வந்து சாமி, நான் ஒரு நல்ல நல்ல விஷயத்துக்கு நான் என்னுடைய ஆன்மீக என்னுடைய சக்தி, அதாவது நான் வந்து காளியை வந்து முழுமையாக நம்புகிறேன் சாமி. காளியை முழுமையாக நம்புகிறேன். சிவனை கும்பிட்டு தான் காளியை கும்பிடுவேன். காளி வந்து எனக்கு முழுமையாக என் உடம்புல என்னுடைய உடம்பு ஃபுல்லாகவே காளியோட அருள் தான் இருக்குது சாமி. அதாவது எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் தாத்தாவுக்கு அடுத்து எங்கள் அப்பாவுக்கு அடுத்து நான் தான். நான் எங்கள் ஊரில் பூக்குழியில் பூ கிரகம் எடுத்து பூ இறங்கி அருவாளில் நின்று குறி சொல்லுவேன். அந்த இது வந்து அப்படியேவும் நான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு பத்து நாற்பது சாமியெல்லாம் கோயிலுக்கு கூப்பிட்டு போவேன் சாமி. அந்த ஒரு ஆன்மீக அது வந்து இந்த இப்போ சிவனை அடியார் சிவனடியாராகி அந்த கும்பிடுல அந்த ஆன்மீக எல்லாம் ஒன்று போல வந்து காளியோட அருள் எனக்கு ஃபுல்லாக கிடைச்சிது சாமி.
ம்.
காளியோட அருள் வந்து கிடைச்சதுன்னா ஃபுல்லாக கிடைச்சதுனால நான் அந்த அந்த அருளை வச்சு அந்த சக்தியை வச்சு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன்.
காளின்னா நீங்கள் எந்த மாதிரி காளின்னா பத்ரகாளி அந்த மாதிரி சில அது இப்போ குறிப்பிட்ட காளியா?
அப்படி பிரித்து சொல்ல முடியாது சாமி. காளி வந்து மொத்த உருவம், அதாவது பூமா சக்தியின் மறு உருவம் தான் காளி, பூமாதேவியின் ம மறு அவதாரம். அதாவது காளி வந்து எல்லா பெண் பெண் தெய்வங்களும் காளியின் அவதாரம், மொத்த உருவம் காளி.
நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் பெண் தெய்வங்களை எல்லா தெய்வத்தையும் வணங்கலாம். வர வராகி வராகி கா என்னென்ன தெய்வங்களுக்கு முத்துமாரி மாரியம்மன் எல்லா தெய்வத்தையும் வணங்கினாலும் எல்லாத்தோட மொத்த உருவம் காளி. பூமியின் பூமாதேவி வந்து சக்தியின் மறு அவதாரம் காளி தான் முழு கடவுள். சிவனுக்கு அடுத்து க சக்தி அப்படின்னு சொல்கிற மாதிரி காளி தான் அதோட. அதனால் காளியை வணங்கி நான் எந்த செய்தாலும் எனக்கு அந்த காளியோட அருள் கிடைச்சி அந்த அருள் அந்த சக்தியை நல்ல முறையில் நல்லவங்க ஒரு ஏழை ஏழைகளுக்கு என்னால் முடிஞ்ச உதவி, ஒரு கண்ணீர் காற்று கருப்பு பில்லி சூனியம் திட்டுமுறைப்பாடு செய்வன கோளாறு கொல்லிக்கண்ணி எது இருந்தாலும் அதை நான் நிவர்த்தி பண்ணி கொடுத்து, ஒரு குடிப்பழக்கத்தில் இருக்காங்களா அவங்களுக்கும் அந்த குடிப்பழக்கத்துலேருந்து விடுபட்டு நிவர்த்தி பண்ணுவேன். இப்போ வீட்டில் பல பிரச்சனைகள், எந்த பிரச்சனை இருந்தாலும் சகல பிரச்சனையும் நான் போய் ஆத்தாட்ட முறையிட்டு இவங்களுக்கு இந்த நான் சரி பண்ணவா அப்படின்னு சொல்லி நைட்டு ஒரு மணிக்கு வீர துணியோடு உட்காந்து ஆத்தா இது என்ன இருக்குது நான் இது சரி பண்ண எனக்கு உத்தரவு கொடுதாயே அப்படின்னா தச்சு உருவமாக என் முன்னால் வந்து காளி நின்று செய்டா மகனே அப்படின்னு அருள் கொடுத்தா நான் அதை செய்வேன். காளி உத்தரவு கொடுத்தா எந்த காரியமும் ஒம்போதே நாளில் நிறைவேறும். இது முக்காலும் சத்தியம்.